அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இது ராஜபாளையத்தில் இருக்கோம். பிளின்த் பீம் செக்கிங் பார்த்துட்ருக்கோம். லைன் பண்ணி விட்டு காங்கிட்ட ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாகவே காலைல வந்து கம்பியெல்லாம் பார்த்துட்டேன். இதில் இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இவங்களுக்கும் அதை திருத்திக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக வாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். பிளின்த் பீம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, ராடு வந்து பீம்குள்ளே கிங்கடிச்சு கொண்டு போகணும். பாட்டம் டாப்பு எல் அடிக்கணும் கண்டிப்பாக. ரிங்ஸ் வந்து ஊக்கு 130 டிகிரி அடிக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேஸிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அது மாதிரி பைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கணும். இதுதான் நம்ம வந்து ஸ்டீலில் வந்து சொல்கிறோம். இது வந்து நல்லா இருக்குது, மேக்ஸிமம் நல்லா இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பீம் எடுத்துக்கோங்க. இந்த பீமு அந்த ஊக்கு கம்பியோடைய அளவு அனைத்தும் நல்லா இருக்குது. அந்த எஜ்லேயும் பாருங்கள், அது காலத்துக்குள்ளே நல்லா கிங் பண்ணி கரெக்டாக போட்டிருக்காங்க. ரிங்ஸ் கடைசி வரைக்கும் நல்லா பைண்டிங் இருக்குது. இங்கேயும் கடைசி வரைக்கும் நல்லா பைண்டிங் இருக்குது. இப்போ இந்த ரிங் எடுத்திங்கனாக்கா என்ன ஆகுது, ரிங் பண்ணியிருக்காங்க. இப்படி காட்டுறேன், இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், இந்த கிங்கு பாருங்கள், இப்படி வந்து இப்படி போகுது உள்ள. அதை கரெக்டாக பொசிஷன் பண்ணி கட்டணும். கிங் அடிக்கிறது முக்கியம் இல்லை, கரெக்டாக பொசிஷன் பண்ணி கரெக்டாக திருப்பி கட்டணும். அதனால என்ன ஆகுது, ரிங்கில் படியில் பாருங்கள், இங்கே ஒரு 4 ரிங்கு, இதுலேருந்து படியில் இதுக்கு இந்தாண்டா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் படியாமல் போகுது இந்த கம்பி. அதனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, ரிங்ஸை விட்டுட்டு இங்கேயே சுருங்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து அந்த கிங் அடிக்கும் போது கரெக்டாக கனெக்ட் பண்ணி கடைசி ரிங்கு வரைக்கும் ரிங்கோட எஜ்ஜில் போய் கவர் ஆகணும். அதுக்கப்புறம் தான் கிங் பண்ணி உள்ளே போய் எல் அடிக்கணும். இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை வந்து சரி பண்ண சொல்லியிருக்கேன். பீமில் வந்து ரீஇன்போர்ஸ்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. என்னென்ன ராடு போடணும், 4 12, 2 16, 4 16, 2 12, 6 12 அனைத்துமே சரியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நுணுக்கமான விஷயங்கள் வந்து மிஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு 2 இடத்துல இருக்குது. இந்த எல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்படி பாருங்கள், அந்த எல்லை பாருங்கள், இங்கேருந்து வந்து அப்படியே இந்த ப்ளம்பிங் பைப்பில் வர மாதிரி நல்லா பெரிய எல்லா எல் பெண்டு போடுவோம்ல, அந்த மாதிரி திரும்பி இருக்குது. ஆனால் எல் வந்து இது வந்து எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, பைப்பு போட்டு அடிச்சிருக்காங்க. இதே வந்து இதில் பட்டறையில் போட்டு லிவர் போட்டு பின் பிளேட்டில் வச்சு அடிச்சிருந்தாங்கன்னா மற்ற இடத்துல அடிச்சிருக்காங்க, அது மாதிரி வந்துருக்கலாம். இந்த பீமில் பாட்டம் டாப்பு அந்த மாதிரி தான் எல் இருக்குது. எல் அடித்து நீட்டாக மேலே இங்கேயும் வந்திருக்கு. இருந்தாலும் இதை வந்து இன்னும் நல்லா பக்காவாக பண்ணணும். இது வந்து எல் வந்து ஒரு திருப்தியாக இல்லை. இதை வந்து நான் அவங்கள்ட்ட அப்டேட் பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து அதை சரி பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த பீம்லேயும் அது பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கருவாக இப்படி வளைஞ்சு போகுது பாருங்கள். என்னென்னா பின் பிளேட் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த எல்லெல்லாம் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பராக இல்லை. இதை வந்து சரி பண்ணி அடுத்த இதுலேருந்து சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இந்த பீமில் பாருங்கள், இந்த விஷயம் ஒன்று நம்ம சொல்லியிருந்தோம், அது செஞ்சுருக்காங்க. இந்த பீமு வந்து பெரிய பீமு, இது சின்ன பீமு, இது ஒரு அடி பீமு, இது 1.25 அடி பீமு. இந்த ஒரு அடி பீமுடைய ராடு பாருங்கள், நல்லா ஏறி அது வரைக்கும் போயிடுச்சு. இந்த 1.25 பீமுடைய ராடு வந்து இதில் வந்து எல் அடித்து இறக்கியிருக்காங்க. எத்தனை ராடுனா 2 ராடு அடிச்சிருக்காங்க, இந்த ஒரு ராடு அடிக்கலை. இதையுமே எல் அடித்து இறக்கி விடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் கிங் பண்ணி உள்ளே தான் கொண்டு போயிருக்காங்க. அனைத்துலையும் கிங் தான் பண்ணியிருக்காங்க, கிங் பண்ணாமல் சுருக்கலை. இதெல்லாம் இருந்துச்சு, நல்லா படிஞ்சிருக்கு இந்த இடத்துலலாம். அந்த ஒரு பீமில் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக வந்து சரி பண்ணணும். ராம்கிட்டையும் சொல்லியிருக்கேன், அவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். கவர்லாம் கரெக்டாக இருக்குது, கவர் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், கிங் பண்ணி உள்ளே போயிருக்கு, கரெக்டாக எல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த ராடு கரெக்டாக எல்லாம் அடிச்சிருக்காங்க, எல்லாமே சரியாக இருக்குது. இதெல்லாம் ஓகே. இந்த இடத்துலலாம் பீம் பாருங்கள், சரியாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற பீமும் நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த ஓரத்துலேருந்து கரெக்டாக பைண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கரெக்டாக இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குது. இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அடி பீமு, இது 1.25 அடி, இது 1.25 பீமு, இது ஒரு அடி பீமு. பாட்டம் ராடு பாருங்கள், அந்த பாட்டம் ராடுக்கு மேலே அந்த பாட்டம் ராடு உட்காந்துருக்கு. இதில் பாருங்கள், அந்த பாட்டம் ராடுக்கு மேலே தான் உட்காந்துருக்கு. இது வந்து சின்ன பீம்ங்கிறத இந்த பீமுக்குள்ளே போயிருக்கு. எல்லாம் அடித்து கரெக்டாக வெளில இழுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. இதில் வந்து வேணால் நம்ம டாப்பில் வந்து இந்த பீமுடைய பாட்டம் டாப் ராடோட பாட்டத்தில் ராடு வர மாதிரி 2 ராடு போட்டு கட்டிக்கலாம். அதை கட்ட சொல்லியிருக்கேன். இப்போ இதை கட்டிட்டு தான் இந்த காங்கிரீட் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து ஊக்கெலாம் நல்லா 135 டிகிரி சூப்பராக அடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு 2-3 இடத்துல கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்காங்க. அது இந்த பட்டறை பின் பிளேட் ஏதோ உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு நான் இதை காமிக்கிறதுக்காகனா இந்த மாதிரியும் வந்து எல்லா, அதாவது இது வந்து இவங்க வந்து அந்த பட்டறை பின் பிளேட் உடஞ்சிச்சு அப்படின்னு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதை வந்து நம்ம மாற்றணும். இதை நம்ம இப்போ சொல்லாம விட்டோம்னா அடுத்தடுத்த வேலையிலையும் இதே மாதிரியான ஒரு வேலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சரி பண்ண சொல்லிட்டேன். இந்த பீம் பாருங்கள், இதெல்லாம் எல்லாம் வந்து நார்மலாக பின் பிளேட் போட்டு தான் அடிச்சிருக்காங்க.
இந்த பீமில் பாருங்கள், இந்த டாப் ராடு வந்து இது வரைக்குமே வந்துருச்சு. நல்லா நீட்டி இந்த ஜங்ஷனுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க பாருங்கள். பீம் மாறுது இதில், அது மாதிரி மாற்றி கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த ராடு வந்து கரெக்டாக இந்த ரெண்டும் ஒரே சைஸ் பீமு. இது பிரைமரி, இது செகண்டரி பீமு. பிரைமரி பீமுடைய டாப்பில் வந்து அது உட்கார மாதிரி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் இதில் வந்து கரெக்டாக சூப்பராக இருக்குது. ஊக்கு எல்லாமே அனைத்தும் ரிங்ஸ்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் திருத்திக்கணும், அவ்வளோதான். இந்த பீம் வந்து நல்லா தெளிவாக கரெக்டாக கட்டியிருக்காங்க. இந்த பீமும் பாருங்கள், கிங்லாம் கரெக்டாக போயிட்டு ரிங்ஸும் கரெக்டாக உட்காந்துருக்கு. இந்த பீமும் பாருங்கள், ரிங்ஸு கரெக்டாக உட்காந்துருக்கு. வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டீல் வேலையில் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி 100% வரணுங்கிறத நான் எப்பயுமே ஆசைப்படுவேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஜங்ஷனில் வந்து வெண்டு வந்து லிவர் போட்டு வளைக்காமல் பைப் போட்டு வளைச்சிருக்காங்க. அதை வந்து சரி பண்ண சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஒரு இடத்துல வந்து கட்டினதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசால்ட்டாக கட்டியிருக்காங்க. அதையும் சரி பண்ண சொல்லியிருக்கேன். இனிமேல் இதே வந்து சைடு வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நல்லா கவனித்து அதை பார்த்துருந்தா அதை வந்து சரி பண்ணியிருந்துருக்கலாம். இது வந்து பெரிய பிரச்சனை தரக்கூடியதில்லை, இருந்தாலும் இதை வந்து நம்ம சரி பண்ணி கரெக்டாக செய்யணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் வேலை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து வர வேலைகளில் கண்டிப்பாக அந்த மாதிரியான பிழை இல்லாமல் சரி பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமும் சரி சென்ட்ரி மிஸ்திரியும் சரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தடவை உங்களுக்கு வந்து இதை அலோவ் பண்ணுறாங்க வாங்கிட்டு போகிறதுக்கு. இது வந்து கண்டிப்பாக சரி பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரியா இருந்ததுன்னா நம்ம இதை பிரிச்சுட்டு சரி பண்ண சொல்லுவோம். எள்ளு அடிக்காமே நிறைய இடத்துல செய்கிறாங்க. எள்ளு அடிச்சிருக்காங்க, அது பெண்டு சரியில்லை, அதை வந்து சரி பண்ணிக்கணும். அது பைண்டிங் வந்து ப்ராப்பராக இனிமேல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வார்னிங் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த வேலைகள் இன்னும் தெளிவாக இருக்கும் கண்டிப்பாக. அடுத்தது காங்கிரீட் போட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணணும், அதில் என்ன கவனிக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்த வீடியோவும் பார்ப்போம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.